Friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் நம்ம வந்து ஒரு திட உரம் போட போகிறோம். மழை வந்து பெஞ்சிட்டே இருக்குது. ஸோ இந்த மழையில் வந்து நம்ம உரம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு பேசல் ஸ்டெம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கணும் இந்த மழை டைமில். ஸோ உங்ககிட்ட என்ன உரம் இருந்தாலும் அதை நீங்கள் திட உரம் போட்டு விடலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து சாயில் செக்யூர்ன்ற உரம் போட போகிறேன். இது வந்து ஆர்கானிக் உரம் தான். அதுக்கப்புறம் ரெண்டு செடி கட்டிங்ஸ் போட போகிறேன். செம்பருத்தி, பேபி செம்பருத்தின்னு சொல்லுவாங்க, அந்த குட்டி குட்டியாக பூக்கும் இல்லையா, ஐஸ்வர்ய செம்பருத்தி, அது ஒன்றும். அதுக்கப்புறம் மல்லி செடி, இது ரெண்டுமே நான் இன்றைக்கி வந்து கட்டிங்ஸ் வைக்க போகிறேன். ஸோ எப்படி வைக்கிறேன் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம கட்டிங்ஸ் வச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வேர் பிடிக்கிறதுக்கு ஒரு அறுபது நாள் ஆகும். ஏன்னா கொஞ்சம் மெல்லிய கிளைனா தான் நாற்பது நாளில் வேர் வரும். கொஞ்சம் திக்கான ஸ்டெம் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அறுபது நாள் ஆகும். அது வரைக்கும் நம்ம இப்போ வந்து நவம்பரா டிசம்பர் ஜனவரியில் தான் அந்த செடி வந்து ரெடி ஆகும். ஸோ இன்றைக்கி வந்து நவம்பர் டுவெல் டேட் ஆகுது. இது வந்து ரோஸ் மல்லி, நல்லா பெருசாக பூக்கும் இல்லையா அந்த மல்லி. அதுக்கப்புறம் இன்னொன்று குண்டு மல்லி. இந்த குண்டு மல்லி தான் நான் வந்து கட்டிங்ஸ் வைக்க போகிறேன். ஸோ நேற்று வந்து பன்னீர் பட்டன் ரோஸ் கட்டிங்ஸ் வச்சேன். வேரெல்லாம் பிடிச்சது உங்களுக்கு காட்டியிருந்தேன். அப்புறம் திட உரம் வந்து இது தான் நான் போட போகிறேன். எல்லா செடிக்கும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு விட போகிறேன். ஏன்னா மழை பெய்யும்போது நம்ம உரம் போட்டோம் அப்படின்னா அந்த மழை பெஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா நமக்கு வந்து இலைகள் வந்து பழுப்பாகாது. இலைகள் மஞ்சள் நிறத்தில் ஆகி, இல்லைன்னா என்ன ஆகும், இலைகள் மஞ்சளாகி எல்லா இலைகளும் உதிர்ந்துடும் செடி வந்து. ஏன்னா சத்துக்கள் எல்லாம் அதுக்கு போயிடும், மழை தண்ணியில் போயிடும். அதனால் இப்போ இந்த உரம் கொடுத்தோன்னா அந்த மாதிரி ஆகாது. அதனால் நீங்கள் உங்ககிட்ட டிஏபி இருந்தால் அது கொடுக்கலாம். அதுக்கப்புறம் போன் மெயில், அப்புறம் ரோஸ் மிக்ஸு, அதுக்கப்புறமா சீவீடு, ஏதாவது ஒரு உரம் நீங்கள் திட உரம் போட்டு விடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும். தொட்டியில் வந்து தண்ணி தேங்காமல் பார்த்துக்கோங்க. சப்போஸ் தண்ணி தேங்கி இருந்ததுன்னா அந்த தண்ணியை வந்து அப்படியே சாய்ச்சி விடுங்க, அது போயிடும். அதுக்கப்புறமா ரீபாட் பண்ணணும் அப்படின்னா ஒரு மழைலாம் விட்டதுக்கப்புறமா பொறுமையாக நீங்கள் ரீபாட் பண்ணிக்கோங்க. நம்ம செடி எல்லாமே இப்போ நம்ம புதுசாக வாங்கினது எல்லாமே இருக்கும் இல்லையா, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சுன்னா ரீபாட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் புதிய மண் கலவை வச்சு நீங்கள் இந்த டைம் ரீபாட் பண்ணுங்கள். இந்த நவம்பர் டிசம்பரில் செடி வந்து நல்லா சூப்பராக வளரும். பன்னீர் ரோஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, பன்னீர் ரோஸ்க்கு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து அந்த கலரில் வந்து மாறும். ஃபஸ்ட்டு எல்லோ கலரில் இருக்கும், அதுக்கப்புறம் ஈவினிங்கே ஆரஞ்சு கலரில் மாறிடும் அந்த ரோஸ் இது. அப்புறம் காஷ்மீர் ரோஸ். ஸோ எல்லா செடிக்குமே நான் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு விடுறேன். ஸோ இலைகள் வந்து இப்போவே நல்லா பெருசாக தான் இருக்குது எல்லா செடியிலையும். அப்புறம் இந்த செடி தான் நான் வந்து இப்போ கட்டிங்ஸ் போட போகிறேன். இந்த ஐஸ்வர்ய செம்பருத்தி ஏற்கனவே நான் ஒன்று வச்சுருக்கேன், திருப்பி இன்னொன்று.
அப்புறம் தக்காளியில் வந்து நான் வந்து மாவு பூச்சிலாம் வராமல் இருக்க நான் வந்து மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணி விட்டேன் இல்லையா. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா இருக்குது செடி, மாவு பூச்சி எதுவுமே இல்லை, மொட்டும் வந்துருச்சு. ஸோ நிறைய பேருக்கு பூக்கள் வரல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க மீன் அமிலம் இருந்ததுன்னா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க இலைகள் மேலே, உங்களுக்கு சீக்கிரமாக மொட்டு வரும். இப்போ தக்காளியில் மொட்டு வந்துருச்சு. செடி வந்து பவளமல்லி, இந்த ஆரஞ்சு கலரில் காம்பு இருக்கும் இல்லையா, இந்த செடி தான். ஸோ நிறைய மொட்டுக்கள் இந்த செடியில். பூக்கள் வந்து பூக்குது, பட் நைட்டே பூத்ததுனால கீழே எல்லாமே உதிர்ந்துருது. ஸோ சின்ன செடி தான், நிறைய மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். ஸோ சீசன் நினைக்கிறேன். மரம் மாதிரி வளரும் இந்த செடி. நான் ஆனால் சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன், பத்து லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். ஸோ செம்பருத்தி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து நாட்டு செம்பருத்தி. ஸோ இது ஒரு கட்டிங்ஸ் போடணும். அதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி. ஸோ இது வந்து கேட்டிருக்காங்க, அதனால் இது வந்து கட்டிங்ஸில் போட்டு வைக்க போகிறேன். இதுதான் ஹைப்ரிட். அப்புறம் ஐஸ்வர்யா செம்பருத்தி சொல்லுவாங்க, பேபி செம்பருத்தி சொல்லுவாங்க. ஸோ எப்படி போடுறேன்னு பாருங்கள். இந்த கணு பகுதி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல தான் நான் உடைக்க போகிறேன். சிசர் வச்சு கட் பண்ணல, கட் பண்ணாலும் நல்லா வளரும். சிசர் வச்சு நீங்கள் கட் பண்ணாலும் வரும். இது வந்து நான் கணு பகுதியில் உடைக்கிறேன். இந்த மாதிரி உடச்சி வச்சாலும் வரும், எப்படினாலும் வரும். இது முக்கியமாக மழை தண்ணி பிடிச்சி வச்சு ஊற்றுங்க, செடி சூப்பராக வளர்ந்துடும். அது மாதிரி கணு பகுதி உடைக்கும் போது ரொம்ப பிடிச்சி இழுத்து அந்த செடி ஃபுல்லாக டேமேஜ் ஆகக்கூடாது. அதை நம்ம கணு பகுதி உடைச்சதுக்கப்புறம் க வரல அப்படின்னா நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணிடுங்க. அந்த இடத்துல அந்த தோ செடியோட தோல் பெய்யாத அளவுக்கு நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணிடுங்க, வந்துடும். ஸோ இந்த மாதிரி கணு பகுதி இருந்தது அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வேர் பிடிக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக நான் அந்த கணு பகுதியோடு எடுத்திருக்கேன். ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தாங்க, இது வருமா, கட்டிங்ஸ் வச்சா வருமா அப்படின்னு சொல்லிட்டு. வரும். செம்பருத்தினாவே எல்லாமே கட்டிங்ஸ் தான். கடையில் கூட அவங்க வந்து கட்டிங்ஸில் தான் வைப்பாங்க. அப்புறம் மல்லியுமே நம்ம இப்போ கட் பண்ணி தான் வைக்க போகிறோம். பாருங்க, இந்த கிளை இருக்கா கணு பகுதி, இதை வந்து நான் உடைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி திக்கான கிளை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மாதம் ஆகும் வேர்லாம் நல்லா பிடிச்சி பெரிய செடியாக வர்றதுக்கு. ஸோ லாஸ்ட் டைம் வந்து நான் நிறையா மல்லி கட்டிங்ஸ் போட்டு வச்சுருந்தேன். இந்த தடவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன் நான் மல்லி கட்டிங்ஸ்.
ஸோ இதுவும் அந்த மாதிரி கணுப்பகுதி உடச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த ரெண்டு இதை நம்ம கட் பண்ணோம் இல்லையா, கணுப்பகுதி உடச்சோம், அது வந்து தண்ணி மழை தண்ணி பிடிச்சி வச்சிருந்ததுக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். போட்டு வச்சுட்டு இப்போ வந்து நான் தொட்டியில் நட்டி வைக்க போகிறேன். எந்தெந்த செடி மழை தண்ணி டைரெக்டாக படுற மாதிரி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் பட்டன் ரோஸ், அதுக்கப்புறம் மல்லி, அதுக்கப்புறம் செம்பருத்தி, ஜாதி, இந்த செடி எல்லாமே டைரெக்டாக மழை தண்ணியில் இருந்தாலும் தண்ணி வந்து நல்லா வெளியே போயிடுற அளவுக்கு இருந்ததுன்னா ஒரு பாதிப்பும் இல்லை, செடி வந்து நல்லா சூப்பராகவே வளரும். ஸோ பன்னீர் ரோஸ் வந்து முடிஞ்ச அளவு டைரெக்டாக மழையில் வைக்க வேணாம் பன்னீர் ரோஸ்லாம். ஏன்னா மழை தண்ணி ரொம்ப அதிகமாக வந்ததுன்னா வேரல்கள் வந்துடும். அதனால் பன்னீர் ரோஸ் வைக்க வேணாம். பன்னீர் பட்டன் ஒன்றுமே ஆகலை, அந்த செடி நல்லாயிருக்கு. ஸோ மழைனால ஒரு ஒரு வாரம் மழையில் தான் அந்த மாதிரி ரொம்ப அஃபெக்ட் ஆகும். ஒரு ரெண்டு நாள் மழைக்கெல்லாம் எந்த செடியுமே ஒன்றும் ஆகாது கட்டிங்ஸ்லாம் வச்சோம் அப்படின்னா. பட் வெயிலில் தான் கட்டிங்ஸ் வைக்கவே கூடாது. அந்த செடி வந்து வாடிரும் அப்படியே. வெயில் பட்டுருச்சுன்னா அதோட மொத்த ஈரப்பதமும் போயிடும். செடி வந்து இந்த கிளைமேட்டுக்கு ஏன் வருது மழை காலத்தில் அப்படின்னு பார்த்திங்கன்னா, காற்றில் உள்ள ஈரப்பதம் அதை வந்து அந்த பச்சை கலராக தக்க வச்சுக்கும். அதனால தான் நமக்கு கட்டிங்ஸ் போட்டால் வளரும். நீங்கள் அதை கொண்டு வெயிலில் வச்சிங்க அப்படின்னா அந்த வெயில் வந்து என்ன பண்ணும், அந்த பச்சையாக இருக்கிற இது எல்லாமே அப்படியே சத்தை உறிஞ்சிரும், அப்படியே செடி காஞ்சு போயிடும் ஒரு செகண்டில். அதனால் வெயிலில் வைக்கக்கூடாது. பட் மழை தண்ணி டைரெக்டாக படுற மாதிரி இதெல்லாம் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.